அடுத்துங்க சார், இப்போது நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் சார், பெரியவங்களுக்காகட்டும் சார், அந்த சளி தொந்தரவு ரொம்ப இருக்குங்க சார்.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டையில் வந்து ஒரு சத வளர்ச்சி மாதிரி இருக்குங்க சார்.
ம்
அப்புறம் பார்த்தா மூக்குலேயும் அதே மாதிரி இருக்குங்க சார், ரெண்டு சைட்லேயும்.
ம் எஸ்.
அது எதனா காரணங்க சார் அந்த மாதிரி வர்றதுக்கு?
ம் ஆமாம், கண்டிப்பாக சளினால தான் வருது.
சளினால வருதுங்களாங்க சார், இல்லை வேறு ஏதாவது? அது
அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான்மா. பாக்டீரியானால பாதிக்கப்பட்டு தொண்டையில் வந்து அவங்களுக்கு கட்டி ஃபார்ம் ஆகுது. அதே நேசலில் வந்து பாலிப்புன்னு சொல்லுவோம், நேசல் பாலிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த மூக்கினுடைய நிறைய பேருக்கு சளி இருக்கிறவங்கள நீங்கள் மூக்கில் பார்த்தீங்கன்னா போதும், பரிசோதனை பண்ணும் பொழுது மூக்குடைய உள்பகுதியில் அந்த கட்டி மாதிரி வெள்ளையாக ஒரு கட்டி மாதிரி இருக்கும். பல பேருக்கு இருக்குது இது.
ஆமாங்க சார்.
அப்போ நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சளிக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தால் அது குறைஞ்சிரும். உதாரணமாக இப்போ நம்ம சாதாரணமாக தாளிசாதி சூர்ணம், கற்பூராதி சூர்ணம் இரண்டுமே வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆஃப் டீஸ்பூன் நம்ம பெரியவங்களுக்காக இருந்தால் ஆஃப் டீஸ்பூன் ஆஃப் டீஸ்பூன், குழந்தைங்களா இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் கொடுத்து தேனில் கலந்து கொடுத்தாவே போதுமா, இந்த இப்போ டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்கிறது நமக்கு சரியாயிடும் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் முன்னாடி தொண்டையில் கேட்டது டான்சிலைட்டிஸ், அதே மூக்கில் வந்ததுன்னா நேசல் பாலிப்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
இது ரெண்டுத்துக்குமே ஒரே மருத்துவம் தான். சளிக்கான அடிப்படை மருத்துவத்தை நம்ம கொடுத்தா அது ஈஸியாக சரியாயிடுமா. அதனால் மக்கள் வந்து அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். உடனே சர்ஜரிக்கு போகணும், உடனே இதுக்கு போகணும் அப்படின்ற அது ஆரோக்கியமான விஷயம் இல்லை சர்ஜரி.
ஆப்ரேஷன்.
அதனால் நம்ம மருத்துவத்தில் வந்தால் பெரிய கட்டிகள் கூட தொண்டையே தெரியாத அளவுக்கு ரெண்டு சைடுமே ரெண்டு பெருசாக இருக்கும். அவங்களுக்கு கூட நம்ம சித்த மருத்துவத்தில் அப்படியே மருந்துகள் கொடுத்து கொடுத்து குறைச்சி நார்மலான டான்சில்ஸ் உண்டாக்குறதுக்கு நம்ம மருந்துகள் வந்து சிறந்த மருந்தாக இருக்கும்.
ஓகேங்க சார். இது வந்து ஆப்ரேஷன்றது வந்து ஒரு தீர்வு இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சார்.
ம்
நம்ம மருந்து மூலியமாகவே குணப்படுத்திக்கலாம், இதுக்கு தீர்வு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக. ஆமாம். எஸ். ஆமாம்.
ஓகேங்க சார். அடுத்ததுங்க சார், இந்த ஒரு சிலருங்களை பார்த்தீங்கன்னாங்க சார், அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும், கையில், கால், இங்கே நெத்தியில் எல்லாம் இருக்கும்.
ம்
அது என்ன கட்டிங்க சார்? எதனால் வருதுங்க சார்? அது பேர் கொழுப்பு கட்டின்றாங்க சார்.
ம்
அந்த மாதிரி கொழுப்பு கட்டி கட்டி மாதிரி வருங்களாங்க சார்?
ஆமாம்.
அது ஆப்ரேஷன் தான் பண்ணணுமாங்க சார், இல்லை நம்ம மருந்துல ரெடி பண்ணிடலாமாங்க சார்?
அதாவது லைப்போமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உடம்புல அங்கங்கே தோன்றுவதுக்கு லைப்போமா அப்படின்றது கொழுப்பு கட்டிகள் நிறைய பேருக்கு இருக்குது.
ஓகேங்க சார்.
அது அந்த கொழுப்பு கட்டிகளை ஈஸியாக குணப்படுத்திடலாம். ஆனால் வந்து டைம் எடுக்கணும், 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் கூட ஆகும்.
டைம்.
பட் அதனால் எதுவும் பெரிய பாதிப்புகள் இல்லை. நிறைய கொழுப்புகள் சேரும்போது அங்கங்கே கொழுப்பு கட்டிகள் தோன்றுவது இப்போ அது ஒரு இயற்கையாக அது ஒன்று நிறைய பேருக்கு இருக்கிறது. ஆனால் அது நரம்பு மேலே உட்காரும் போது தான் நமக்கு சிக்கலாகுது. அது நேராக தண்டுவடத்து மேலேயோ நரம்பு மேலேயோ உட்காரும் போது அது நமக்கு சிக்கலை ஏற்படுத்துது. குறிப்பாக தண்டுவடத்து மேலே உட்காரும் போது நமக்கு கை கால்கள் மறுத்துறது அந்த சூழ்நிலை வரலாம். இங்கே மணிக்கட்டில் சில பேருக்கு இருக்கும், அவங்களுக்கு கை மறுத்து போயிடும்.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும் பொழுது தான் அது சர்ஜரிக்கோ அல்லது நம்ம மருந்துகள் தீர்வுக்கோ அது உட்படுது. மற்றபடி அது ஒன்றும் சிக்கல் இல்லை, அதுக்கான தொந்தரவுகள் எதுவும் இல்லைன்னா நம்ம அதை அப்படியே விட்டுடலாம். பட் இல்லை சார், இது இருக்கிறதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம அதை எனக்கு எப்படியாவது ரிமூவ் பண்ணி கொடுங்கன்னும் போது அதுக்கு அழகாக சில மருந்துகள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், வெளியில் தடவுறதுக்கு கொடிவேலி தைலம்னு இருக்குமா.
ஓகேங்க சார்.
கொடிவேலி தைலத்தை வாங்கி நம்ம மேலே அப்ளை பண்ணாவே இந்த கொழுப்பு கட்டிகள் வந்து குறைந்துவிடும். உள்ளுக்குள்ளே சில கொள்ளுச்சாறு, அதுவும் நெல்லிக்காய் சாறு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நெல்லிக்காய் சாறும் சாப்பிட்ட பிறகு கொள்ளுச்சாறும் நமக்கு கொடுக்கும் பொழுது இந்த கொழுப்புகள் வந்து சுத்தமாக கரைந்தது. இதை நான் வந்து கண்கூடாக நம்ம ட்ரீட்மெண்ட் நம்ம ஹாஸ்பிட்டல்லே நம்ம நல்லா பார்த்துருக்கோம்.
ஓகே.
இதுதான் வந்து இந்த லைப்போமானுடைய ட்ரீட்மெண்ட்மா. அது பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் இருந்தால் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகேங்க சார். இது இப்போ இந்த கொழுப்பு கட்டி வந்து வலிக்குமாங்க சார்?
இல்லை, கொழுப்பு கட்டி வலிக்காதுமா, கண்டிப்பாக வலி இருக்காது, வலி இருக்காது.
வலிக்காது.
எப்போ வலிக்கும்னா அது நரம்பு மேலே உட்காரும்போது நியூரோ ஃபைப்ரோமான்ற வேறு கண்டிஷன் மாறிடுதுமா. அது நரம்பு மேலே உட்காரும்போது நரம்புனுடைய அப்போ வலி இருக்கும், நரம்பு மேலே உட்காரும்போது அப்போ வலி இருக்கும்.
ஓகேங்க சார்.
அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்லேயும் அதுலேயும் குறையும். நியூரோ ஃபைப்ரோமாக்கும் இருக்குது. அதுக்கு நம்ம ரொம்ப பெரிய அளவில் போகும்போது நம்ம சர்ஜரி பண்ணிக்கிறது சிறப்பு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே.
எளிய கட்டியாக இருந்தால் நம்மளுடைய மருத்துவத்திலே தீர்வு பண்ணிக்கலாம்.
இது எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்க சார்? அந்த கட்டி ரொம்ப பெருசாகுமாங்க சார், இல்லை மீடியம் சின்னதாக அந்த மாதிரி இருக்குமாங்க சார்?
இல்லை, பெரிய கட்டியாகவே வருது. நிறைய பேர் ஃபைவ்ல இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதுகுலே பெரிய கட்டியாக நியூரோ ஃபைப்ரோமான்றது பெருசாக வரும், நிறைய பேருக்கு இருக்குது. சிறிய கட்டிகளாகவும் இருக்குது. ரொம்ப பெருசாக போகும்போது தான் சர்ஜரி. பெரிய கட்டிகளாக வரும், ரொம்ப பெரிய கட்டிகளாக வரும்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரிங்க சார். அடுத்தது வந்து ஃபிட்ஸுங்க சார்.
ம்
எல்லாருக்கும் வர ஒரு 75% வந்து எல்லாருக்குமே fits இப்போ வந்து ரெகுலராக ஆகிட்டு இருக்குங்க சார்.
ம்
அது எதனாலங்க சார் வர்றது?
ம்
அதுக்கான காரணம் சொல்லுங்க சார்.
அது வந்து சில பேருக்கு பரம்பரையாக வருதுமா. சில பேருக்கு அந்த நரம்பு கோளாறுன்றது மூளையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளில் ஏற்படும் மாற்றங்கள். எப்படி நம்ம ஹார்ட்டுக்கு இசிஜின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி மூளையில் இஇஜின்னு சொல்லுவோம். அந்த அதிர்வுகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த அதிர்வுகளில் வந்து சில சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது சில பேருக்கு fits வருது. சில பேருக்கு வந்து இது எப்படி வருதுன்னா, அதிக ஈரம் இருக்கிற தன்மை இருக்கிறவங்களுக்கு இந்த மாறுதல் வந்து மூளையில் ஏற்படுத்துது. அதிகமாக ஈரத்திலேயே வேலை செய்கிறவங்களுக்கு, ஈர உணவுகளையே, அதிக குளிர்காத்துகளை, அது ஒரு எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு அந்த ஈரத்தன்மை வந்து அந்த பாதிப்புகளை ஏற்படுது. ஒரு சிலருக்கு உணவுகள் ஒவ்வாமையினால கூட fits வரதை நம்ம கண் கூட பார்த்துருக்குறோம். ஆனால் முக்கியமாக வர்றது பரம்பரையாக சில பேருக்கு அந்த fits வந்து ஏற்படும் பொழுது, அந்த டெலிவரி அப்போ சில பேருக்கான சில இடையூறுகள்லாம் ஏற்படுது, அவங்களுக்கும் fits வர்றது நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆ
சில பேருக்கு நல்லாவே இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு ஒரு நாள் fits வந்துடும். இதையெல்லாம் தாண்டி காய்ச்சல், குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வரும்போது ஃபிப்ரைல் ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபிப்ரைல்னா காய்ச்சல், அதன் மூலம் ஏற்படக்கூடிய fits வந்து தான் இது சில பேர் பெரும்பாலான பேருக்கு ஏற்படுகிறது. அந்த குழந்தைங்களில் வர காய்ச்சல் ஏற்படக்கூடிய fits சில பேருக்கு தொடருது, அப்படியே ஒரு டீனேஜ் வரையுமே தொடரும். அவங்களுக்கு அந்த காய்ச்சலால் வரக்கூடிய ஹை ஃபீவர் ஏறாமல், அதனால தான் நம்ம அப்பயே சொல்லுவோம், ஒரு ஈரத்துணியை மடித்து நெத்திலையும் நெஞ்சிலையும் போட்டு விடுங்க அதிக, ஏன்னா ஹைப்போதலாமஸில் அதிக டெம்பரேச்சர் ஏற்படாமல் பார்த்துக்கணும்.
மடிச்சு ஆமாங்க சார்.
அந்த டெம்பரேச்சர் அதிகப்படும் பொழுது மூளை அதிர்வுகளை ஏற்படக்கூடிய மாற்றங்கள் fits வந்துடுது. ஸோ அதை தவிர்க்கிறது தான் நம்ம வந்து இந்த நெத்தியில் பத்து போடுறது, நெஞ்சு மேலே ஈரத்துணியில் துடைக்கிறது, இது எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்கிறோம்.
ஸோ இந்த fits வந்து இந்த மேற்கூறிய காரணங்களால் ஏற்படுது. உணவு ஒவ்வாமை, அதிக சீதத்தினால் ஏற்படுகிறது, காய்ச்சல்கள்னால் ஏற்படுகிறது.
ஓகேங்க சார். இது வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமாங்க சார்? இல்லை ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அது மாதிரி வருமாங்க சார்?
இல்லை, சிம்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரு அன்யூஷுவலான ஒரு விஷயங்கள் மாறுபாடு. அதுவரையும் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு நம்மளை யாருன்னு தெரியாத மாதிரி பார்ப்பாங்க, கண்ணை மேலே பார்ப்பாங்க, கண்ணு சொருகும், கை கால்லாம் லேசாக இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார்.
அப்புறம் கீழே சடனாக ஃபால் ஆகிடுவாங்க, விழுந்து அப்புறம் நமக்கு இழுக்க ஆரம்பிக்கும் போது தான் நாம் வந்து இந்த ஃபிட்ஸ்னே நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஓகேங்க சார்.
ஸோ ஒரு அறிகுறிகள் சில பேருக்கு அந்த ரெகுலராக வரவங்களுக்கு அதனுடைய அறிகுறி முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் உட்காந்துருவாங்க. புதுசாக வரவங்களால தான் அதை கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு ஏதோ ஆகுதேன்னு நினச்சி வரத்துக்குள்ளே அவங்களுக்கு இது வந்துடும். சில அந்த தலைவலி சில பேருக்கு ஏற்படும். fits வரதுக்கு முன்னாடி எனக்கு அதை கண்டுபிடிச்சி தலைவலி முக்கியமான ஒரு அறிகுறியாக நம்ம அதை எடுத்துக்கலாம். fits வரதுக்கு இதுதான் முக்கியமான அறிகுறிகள்.
okay. இது யார் யாருக்கெல்லாம் வருங்க சார்?
பிறந்த குழந்தையிலேருந்து 75 வயசு 80 வயசு ஆட்களுக்கும் வரலாம். வயது நிர்ணயம் இல்லைம்மா. பெரும்பாலானது குழந்தைகளுக்கு தான் ஏற்படுது. சில பேருக்கு டீனேஜில் ஏற்படுது, சில பேருக்கு 40 இயர்ஸில் ஏற்படுது. அதிகம் வந்து பெரும்பாலானது குழந்தைகளுக்கு தான் ஏற்படுதுமா.
இது இந்த fits வந்தால் நம்ம முதலுதவி ஒன்று பண்ணணுங்க சார். அது எந்த மாதிரி பண்ணணுங்க சார்?
ஆமாம், முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அவங்களுக்கு காற்று விடணும்.
அது
சுற்றி நம்ம நின்றுட்டு அவங்கள ஃபுல்லாக ஒரு ஆக்சிஜன் கிடைக்காத லெவலில் நம்ம வச்சுக்கூடாது. முதல்ல அவங்கள காற்று ஏற்படுறதுக்கான ஒரு இது பண்ணணும். அழகாக ஒரு இடத்துல படுக்க வச்சிடணும். fits வந்தவுடனே fits வருதுன்னா அவங்க எதிலையும் இடிச்சிக்காமல் செஞ்சுக்காமல் ஒரு இடத்துல படுக்க வச்சிடணும். மற்றபடி அவங்களுக்கு உடனடியாக தண்ணி குடிக்கிறது இதெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொடுக்கலாம். அந்த இரும்பு சாவி கொடுக்கறது இதெல்லாம் வந்து ஒரு பிளாசிபோ தெரப்பி தான். அதனால் எந்த ஒரு பெரிய பயனும் இல்லாமல் அறிவியல் பூர்வமாக அது நிரூபிக்கப்படவில்லை. இரும்பு கொடுத்தா fits நின்னுது, அது தானாகவே நிற்கிறது. அது இவங்க இரும்பு சாவி கொடுத்தோடனே நின்றுக்குதுன்னு ஒரு ஃபால்ஸான அது ஒரு மூட நம்பிக்கை தான். ஆனால் வந்து அவங்கள அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு பக்கத்தில் ஒரு தீ இருக்குது, ஒரு அடுப்பு இருக்குது, அந்த இடத்துல ஒரு பக்கத்தில் கல் முள்ளான இடம் இருக்குது அப்படின்றது அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி அவங்கள படுக்க வச்சு அதுக்கான அவங்க ரெகுலராக சாப்பிடக்கூடிய மருந்துகளை பிற்பாடு கொடுக்கறது தான் இதுக்கு வந்து முதலுதவிமா. அதனால் இதுக்கு வேண்டிய முதலுதவின்றது நம்ம இதுதான், அவங்க ஆபத்துலேருந்து ஒரு நல்ல இடத்துல படுக்க வைக்கிறது, அது தானாகவே செட்டில் ஆகிடும்.
ஓகேங்க சார்.
அதை பற்றி ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம்.
ஓகேங்க சார். இது வந்து தூங்கிட்டு இருக்கும்போது வருமாங்க சார் ஃபிட்ஸுன்றது?
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக. மயோக்ளோனிக் ஜெர்க்குன்றது தூங்கி அவங்களே அறியாமல் தூங்கிட்டு இருக்கும்போதே ஜஸ்ட் ஒரு இது வந்துட்டு போகும், இம்பல்ஸ் பண்ண வந்துட்டு போகும். அது அவங்களுக்கே தெரியாது. பட் நாளடைவில் உணர ஆரம்பிப்பாங்க. அது தூங்கிட்டு இருக்கும்போதும் வருது. ஆப்சன்ஸ் எபிலெப்சி அல்லது ஆப்சன்ஸ் சீஷர்னு பேர். அந்த நுரை வருது, பல்லை கடிச்சிட்டு நுரை வருது, இழுக்கிறது, கண்ணு சொருகிறது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆ.
ஆனால் வந்து மயக்கம் வந்துடும். அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது சில பேருக்கு வரும், நினைவில் இருக்கும்போதே சில பேருக்கு வந்துட்டு போகும். நான் மயக்கம் போட்டேன்னு நினைப்பாங்க, ஆனால் அது வந்து ஆப்சன்ஸ் சீசர்னு பேர். ஏஜ் முதுமையிலையும் வரும். பார்க்கின்சோனிசம்னு ஒரு நோய் இருக்குது, அந்த நரம்பு சார்ந்த நோய் இருக்குது. அவங்களுக்கு இந்த ஆப்சன்ஸ் சீசர், அதாவது எந்த அறிகுறியும் காட்டாது, மயக்கம் மட்டும் வரும்.
ஆனால் வந்தது fits ன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏதோ மயக்கம் வந்துருச்சுன்னு நினைப்பாங்க. சில சமயம் மூச்சு அடிச்சு அப்படியே படுத்திருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்துருவாங்க. ஆனால் வந்து அவங்க தான் வந்து ஆப்ஷன் சீசர், பார்க்கின்சோனிசம்ன்ற நரம்பு நோய்களை இது ஒரு முக்கியமான அறிகுறியாக வருதுமா.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.